திண்டுக்கல் மாவட்டம் மன்னவனூர் பகுதியில் தங்களுக்கு இலவச வீடு கட்டித்தர வேண்டும் என மூங்கில் காடு பகுதி பழங்குடியின மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மூங்கில் காடு பகுதியில் மருத்துவ வசதி, பள்ளிக்கூட வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் காலம் காலமாக மரவள்ளி கிழங்கு, ஈச்சம்பழம், தேன் உள்ளிட்டவைகள் சேகரித்து அதன் மூலம் வரும் வருவாயில் குடும்பத்தை நடத்தி வரும் நிலையில் மன்னவனூர் ஊராட்சி பகுதியில் தங்களுக்கு இலவச இடம் வழங்கி வீடு கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி பழங்குடியின மக்கள் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
மூங்கில்பள்ளம் கிராமத்தில் வந்து நாங்கள் பழங்காலமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியுமே அங்கே இல்லாமல் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த கடந்த ஒரு 15 நாளுக்கு முன்னாடி தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்த அந்த காலத்தில் கிளானவயல் டேம் உடைஞ்சு அங்கிருந்து தண்ணி அப்புறம் பெரிய பெரிய பாறைகள், மரம் எல்லாமே அடிச்சுட்டு வந்து எங்க ஊருக்குள்ளே வந்துருச்சு. கொஞ்சம் இல்லை விட்டுருந்தா எங்க மூங்கி பள்ளமே அழிஞ்சிருக்கும். நாங்கள் இந்த மக்களை இருந்திருக்க மாட்டோம். அது மாதிரி வந்து அந்த வெள்ளம் பாதிக்கப்பட்டு நாங்கள் இருக்கிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த மழை வந்ததுனால இப்போ லைட் இல்லை, தண்ணி வசதி இல்லை, பைப்பெல்லாம் ஆத்தோட போயிருச்சு, ஆடு மாடும் இல்லை, எந்த வசதியும் இல்லாம கஷ்டப்பட்டு அங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து அங்கே வந்து நாங்கள் கீழே வாழ்ந்துட்டு இருக்கோம், அடியில. எங்களை வந்து மேட்டான பகுதிக்கு எங்களை கொண்டு வந்து எல்லா வசதியும் நிறைந்த இடத்துல எங்களை வந்து எங்களுக்கு நல்ல இடம் கட்டி கொடுக்கணும், இலவசமா கட்டி கொடுக்கணும்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம்.